ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Thirukumaran online shopping first time நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும், பார்த்து பர்ச்சேஸ் பண்ண ஈஸியாக இருக்கும். அப்படியே 2 டேஸ்க்கு முன்னாடி நம்ம வந்து பூனம் சாரி கலெக்ஷன் வீடியோஸ் போட்டிருந்தோம் இல்லையா, அதோட பிக்சர்ஸ்லாம் இன்றைக்கி கண்டிப்பாக குரூப்பில் எல்லா குரூப்லேயும் Thirukumaran online shopping, reseller group, மொத்த விலை குரூப்பு எல்லாத்துலேயுமே பிக்சர் வந்துடும். உங்களுக்கு எந்த சாரி வேணுமோ நீங்கள் பிக்சரை ஃபார்வர்ட் பண்ணி நீங்கள் உங்கள் ஆர்டரை கேட்கலாம். அதேமாதிரி ரீசேலரும் நீங்கள் அப்படியே உங்கள் கஸ்டமருக்கு ஃபார்வர்ட் பண்ணி ஆர்டர் வாங்கலாம். ஓகேவா? இன்றைக்கி என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வாயில் சாரி கலெக்ஷனுங்க. இது வந்து ஓப்பனாக சொல்லிடுறேன் உங்களுக்கு. இது வந்து பல்க் ஆர்டர்ஸ்க்கான வாயில் சாரி கலெக்ஷன். ரீசேலர் ஃபஸ்ட்டு, அடுத்தது கஸ்டமருங்களுக்கெல்லாம் சிங்கிள் சிங்கிள் பீஸ் கேட்பாங்களா, அவங்களுக்கான கலெக்ஷன் நான் அப்டேட் வேறு கொடுக்குறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா பல்காக ஜவுளி கடைக்கெலாம் எடுக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு என்னென்ன டைப்பில் வாயில் சாரி இருக்குது, என்னென்ன ரேஞ்சில் இருக்குது, எப்படி குவாலிட்டி வைஸ் எப்படி ப்ரைஸ் வைஸ் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹை ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கீதாஞ்சலி தான். ஓகேவா? கீதாஞ்சலி இது வந்து நீங்கள் 50 பீஸ், 60 பீஸ், 70 பீஸ் எவ்வளோ கேட்டாலும் எங்களுக்கு ரெடி ஸ்டாக் கையில் இருக்குது. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 370 ரூபாய். இந்த வீடியோஸை பார்த்துட்டு சப்போஸ் சிங்கிள் பீஸ் எனக்கு வேணும் மேம் அப்படின்னு சொல்லி கால் பண்ணாதீங்க. ஓகேவா? இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 370. ஓகேவா? கீதாஞ்சலி வாயில் சாரி. ஓகேவா? இருக்கிறதுலே ப்ரைஸ் கூட. ஓகே, கீதாஞ்சலி ப்ரைஸ் கூட. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்தது வந்து 350 வந்து உங்களுக்கு இந்த வாயில் சாரி. இது வந்து நீங்கள் எத்தனை பீஸ் கேட்டாலும் உங்களுக்கு கிடைக்கும். பிராண்டட் ஐட்டம், அதாவது மில்லு சாரி பார்த்தீங்கன்னா சாரீஸ் மில்ஸ்ன்னு வந்திருக்கும். பியூர் வாயில் சாரி, ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்குங்க. நான் நல்லா மெட்டீரியல் வந்து அவ்வளோ சாஃப்ட் மெட்டீரியல், சம்மருக்கு வேர் பண்ண சூப்பராக இருக்கும். இந்த சாரியும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனை சாரி கேட்டாலும் சரி, ஒரு ஷாப்புக்கு வேணுங்க, எங்களுக்கு மொத்தமாக வேணும்னு சொன்னீங்கன்னா எத்தனை சாரியாக இருந்தாலும் ரெடி ஸ்டாக் கொடுப்போம். ஆர்டர் இருக்கிற வரையும் கொடுப்போம் கண்டிப்பாக. ஓகேவா? இந்த ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 350 வாயில் சாரி. ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 330. இது எல்லாமே சொல்லிட்டேன். இது வந்து பல்க் ஆர்டர்ஸ்க்கு மட்டும் ரேட் சொல்கிறேன். நீங்கள் நிறைய யூடியூப் சேனலில் வாயில் சாரிலாம் பார்த்துருப்பீங்க இல்லையா, நாங்கள் என்னென்ன ரேஞ்சில் என்னென்ன வாயில் சாரி பல்க் ஆர்டர்ஸ் கிடைக்கும்னு சொல்லிடுறோம். நிறைய சம்மர் கலெக்ஷன் வந்தாவே நாங்கள் நிறைய ஷாப்க்கு அனுப்பியிருக்கோம். அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் காட்டன் சொல்லுவாங்க, ராஜஸ்தான் வாயில் சாரி. இது வந்து 5.5 மீட்டர் இருக்கும். உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 330. ஓகேவா?
ஸோ அதுக்கு அடுத்த ரேஞ்ச் பார்ப்போம். அதுக்கு அடுத்த ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா மீன் உள்ள வாயில் சாரி இது. இதுதான் எங்களோட ஓன் பிராண்டு. இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கவர் ப்ளஸ் வந்து கேட்லாக் வந்துடும். ஓகேவா? இது நீங்கள் ரெடி ஸ்டாக் எத்தனை பீஸ் எடுத்தாலும் ஒரு 500 பீஸ் கேட்டாலும் கொடுப்போங்க. ரெடி ஸ்டாக் கையில் இருக்குது. மெட்டீரியல் வைஸ் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவ்வளோ ஒரு சாஃப்டாக சூப்பராக இருக்கும் இந்த வாயில் சாரி. கேட்லாக் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சென்ட் பண்ணுவேங்க. ஓகே, வாயில் சாரியில் கேட்லாக் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சென்ட் பண்ணுறேன். இதோட ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 300. பியூர் வாயில் சாரி. நான் இப்போ எல்லாமே உங்களுக்கு காட்டினது எல்லாமே பியூர் வாயில் சாரி தான். ஏதாவது மிக்ஸ்டு இருக்கா மேம் அப்படிலாம் கேட்காதீங்க. பியூர் வாயில் சாரி. ஓகேவா? இது மீனுல வெறும் 300 ரூபாய்க்கு கிடைக்குது. உங்களுக்கு எந்த சாரி வேணுமோ எங்களோட நம்பருக்கு கண்டிப்பாக வீடியோஸ்க்கு மேலே கொடுத்துருப்போம். ஸோ அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணும், எந்த சாரியில் வேணும் டீட்டெயிலாக சொல்லிவிடுங்க. நான் எல்லா சாரிலையும் ப்ரைஸ் சொல்லியிருக்கேன். இருக்கிறதுல லோ பட்ஜெட்டு இதுதான். ஆனால் மெட்டீரியல் வைஸ் இது அதனால் லோ பட்ஜெட்டாக இருக்கிறதால இது வாயில் இல்லையாலாம் பியூர் வாயில் தான். ஓகேவா? பியூர் வாயில் தான். குவாலிட்டி வைஸ் வந்து ஒவ்வொரு பிராண்ட்லேயும் ஒவ்வொரு ப்ரைஸு அவ்வளோதான். அதுக்கான அந்த மெட்டீரியல் குவாலிட்டி இருக்கும் அவ்வளோதான். ஆனால் சேல்ஸ் பண்ண ஒர்த்தானது. அதாவது சின்னதாக வீட்டில் வச்சு நாங்கள் இப்போ சம்மருக்கு சேல்ஸ் பண்ணுறோம், இல்லை கடைக்கே சொல்கிறேன். நிறைய பேர் எனக்கு கடைக்கெலாம் ஃபோன் பண்ணி வாயில் சாரி வேணுமான்னு கேட்பாங்க. பெஸ்ட்டு குவாலிட்டி, சாயம் போகாது, நல்லா இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். துணி வந்து ரொம்ப மொத்தமாக இருக்காது, லேசாக இருக்கும். துணி பார்க்குறப்ப நானே சொல்லிடுறேன், துணி மொத்தமாக இருக்குது, லேசாக இருக்கும். இப்போ இந்த ராஜஸ்தான் வாயில் சொன்னேன்னு பார்த்தீங்களா, அது துணி வந்து மொத்தமாக இருக்கும், இது மொத்தமாக இருக்கும். ஆனால் மீனுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துணி வந்து நல்லா லேசாக இருக்கும். அதே வந்து இந்த இதில் பார்த்தீங்கன்னா துணி நல்லா சாஃப்டாக இருக்கும். இதுதான் இருக்கிறதுலே செகண்ட் ப்ரைஸ் இல்லையா, 350 சொன்னேன். இது வந்து பார்த்தீங்கன்னா துணி வந்து நல்ல சாஃப்ட்னஸ் இருக்கும். இது வந்து பியூர் ஈரோடு வாயில் சாரி, கீதாஞ்சலிங்கிற பிராண்டடு பியூர் வாயில் சாரி கலெக்ஷன். ஓகேவா? ஸோ உங்களுக்கு எது வேணுமோ பல்க் ஆர்டர்ஸ் கேட்குறவங்க எது வேணுமோ நேமை சொல்லி மென்ஷன் பண்ணி கேளுங்க. ஓகேவா? Thank you friend.